வேதம் சொல்லுதுங்க, ஆண்டவர் ஆபிரகாமின் நிமித்தம் லோத்துவை காப்பாத்தனா. இன்னைக்கு எத்தனையோ பேர் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களா இருக்கலாம், உங்க வீட்டு பக்கத்துல எத்தனையோ பேர் இருக்கலாம், தேசத்துல எத்தனையோ பேர் குடியில, கஞ்சால, உபச்சார தொழில, வேசித்தனத்துல இருக்கலாம், எத்தனையோ பேர் லஞ்சம் வாங்கி ஏமாத்தின்னு இருக்கலாம், ஒருத்தவங்க துணிகரமா பாவம் செய்யலாம். நீங்க உண்மையா உங்களுக்காக ஜெபிச்சு பாருங்க, ஏசப்பா உன் ஜெபத்துக்கு போயிட்டு உன் ஃப்ரெண்டுகளெல்லாம் தொடுவார். அல்லேலூயா. ஆனா லோத்துக்காக ஆபிரகாம் ஜெபித்தான். ஆபிரகாமின் ஜெபத்தை கேட்டு கர்த்தர் லோத்தை ஆசீர்வதித்தார். ஒருவேளை உங்க வாழ்க்கையில எத்தனை பேர்ட்ட மோசமான மனிதர்களை சந்திக்கலாம். நீ உன் ஃப்ரெண்டுக்காக ஜெபம் பண்ண ஆரம்பி. இன்னையில இருந்து அவனுக்காக ஜெபம் பண்ண மாதிரி உன் கண்ணால பார்க்க போற கர்த்தர் அவனை காப்பாத்துவார். அல்லேலூயா. உங்க அப்பாவை காப்பாத்துவார், உங்க அம்மாவை காப்பாத்துவார். இந்த தேசத்துல எத்தனையோ பேர் பாவத்துல வாழ்ற ஜனங்களை கர்த்தர் காப்பாத்துவார். எத்தனை பேர் தற்கொலையில, எத்தனை பேர் வியாதியில, எத்தனை பேர் வறுமையில, எத்தனை பேர் இல்லாமையில இருக்கிறாங்க. அவங்க நல்லா இருக்கணும் ஆண்டவரே நீ ஜெபிச்சு பாரு, ஏசப்பா அவனை காப்பாத்துவார். அல்லேலூயா. அது ஒரு சாட்சியை சொல்றேன் பாருங்க. பன்னெண்டு மணிக்கு ஒரு போன் வருது, இந்த மாதிரி ஒரு பிரதர் கிட்ட இருந்து, பிரதர் ஒரு குழந்தை மாடியில இருந்து கீழே உண்டிச்சு, எலும்பு உடைஞ்சிச்சு, மூளை போற எலும்பு சாக கிடக்குது, ஜெபம் பண்ணுன்னு ஒரு வாய்ஸ் மெசேஜ். நாங்க நான் சரி ஜெபம் பண்ணிட்டு பார்த்துட்டோம். திருப்பி பதினொன்றரை மணிக்கு அந்த இன்னொரு பிரதர் ஃபோன் பண்றார், பிரதர் நீ வா பிரதர், இந்த மாதிரி அந்த பையனுக்கு இப்படி இருக்குது, என்ன பண்ணலாம்? ஆண்டவர் சொன்னார், நீ போய் அங்க போய் ஜெபம் பண்ணு, எங்க ராயப்பட்ட ஹாஸ்பிட்டல்ல. நல்லா கேளு, ஒருத்தங்களுக்காக ஜெபிச்சா என்ன மாதிரி ஆண்டவர் அற்புதம் செய்வாருன்றது, ஜெபத்துக்கு எவ்வளவு வல்லமை இருக்குன்றது சாட்சி சொல்றேன். எப்போ கரெக்டா பிப்ரவரி மாசம் இருபத்தி நாலாம் தேதி நைட்டு, சனிக்கிழமை நைட்டு போறோம், மிட் நைட்டு போறோம். சனிக்கிழமைனா வெள்ளிக்கிழமை முடிஞ்சு கால் வீடு சனிக்கிழமை அந்த பன்னெண்டு மணிக்கு போறோம். ஜெபம் பண்ற, ஏசப்பா எங்களால அற்புதம் செய்ய முடியாது, ஆனா அந்த குழந்தை பதினோரு வயசு பையன், பேர் தர்ஷன், அந்த பையனுக்கு சாக கிடக்குறான், ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க, அந்த மூளைக்கு போற எலும்பு உடைஞ்சதால கண்ணே திறக்கல, ஆப்ரேஷன் பண்ணி ஒரு நாள் ஆகுது கண்ணு திறக்கல, ஐசியூல இருக்கான் ராயப்பேட்டாலன்னு. நானு ஒரு என்னுடைய மூணு சகோதரர்கள் போனோம். அந்த அம்மா போனா அழுகுறாங்க, கூட ஒரே ஒருத்தன் அக்கா, என்ன பண்றது தெரியல. டாக்டர் சொல்லிட்டான் கண்ணு திறந்தாதான் வந்து தாயா அழுதாங்க. நாங்க போய் சொன்னோம்மா, ஆண்டவர் உங்க மகனுக்கு உயிரை கொடுப்பாருமா, நீங்க நம்புங்க, விசுவாசிங்கம்மா. அவங்க ஒரே வார்த்தை நான் சொல்ல, அவங்க சொன்னாங்க, ஐயா என் பையன் ஒண்டி கண்ணை திறந்துட்டானா என் குடும்பத்தோட நாங்க ஆண்டவர் ஏத்துக்கிறோம். அழுகுறாங்க அழுகுறாங்க அழுகுறாங்க, அரை மணி நேரம் அழுகுறாங்க. நான் பொய் சொல்ல, நைட் நடந்த சம்பவம். ஒரு குழந்தை நான் ஐசியூல பாக்குறோம், உள்ளெல்லாம் டியூப் போட்டு மண்டையெல்லாம் அவனுக்கு இது பண்ணி அகோரமாகுது, என்ன சொல்றதே தெரியல. அவங்களுக்கு ஜெபிச்சுட்டு வரும்போது அந்த அம்மா ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, எனக்கு யாரு மேல என்ன ஐயா, எனக்கு யாரு மேல நினைச்சேன், ஏசப்பா என் கூட இருக்காருன்னு ஒரு தைரியம் வந்துச்சியா. அது வரைக்கும் நாங்க போறதுக்கு முன்னாடி அவங்க எப்படியா செத்த வாழ்க்கையே முடிஞ்சவங்க நாங்க. ஏசப்பாவை பத்தி சொல்லும் போது அந்த அம்மா வாயில இருந்து சொன்ன வார்த்தை, எனக்கு ஒரு தைரியம் வந்துச்சியா, எனக்கு ஒரு தைரியம் இருக்குதுயா, எனக்கு கூட ஏசப்பா இருக்கான்ற ஒரு தைரியம் இருக்கியான்னு.
ஜெபிச்சுட்டு வந்துட்டோம். சனிக்கிழமை காலைல எட்டு மணிக்கு ஃபோன் வருது. என்ன நடந்துருமா? ஆண்டவர் கிருபையை சொல்றேன், ஒருத்தனுக்காக ஜெபிச்சா ஆண்டவர் எப்படி அற்புதம் செய்வாருன்றதுக்கு நான் சாட்சி சொல்றேன். அந்த எட்டரை மணிக்கு அந்த பையன் கண்ணை திறந்தான். கரங்களை தட்டி ஏசப்பா, நல்லா கைய நல்லா கரங்களை தட்டி நல்லா கையை தட்டி ஏசப்பாக்கு. ஆண்டவர் உயிர் உள்ளவர். ஏசப்பாவை பத்தி சொல்றதுக்கு அப்ப யார் தேவை? ஒரு மனுஷன் தேவை. இதே நாங்க நீ நான் நீ போடலாம், இதே நாங்க போய் அவங்களுக்கு ஜெபிக்கலாம். அந்த பையன் என்ன ஆயிருப்பான்? செத்து போயிருப்பான். நேத்து நைட்டு போனோம், சனிக்கிழமை நைட்டும் போனோம். அந்த அம்மா சொன்னாங்க, ஏசப்பா என் பையனுக்கு உயிரை கொடுத்தாரு, என் பையனை எல்லா இடத்துலயும் போய் சாட்சி சொல்ல போறேன். அந்த மகனை இன்னைக்கு கூட அதே போலதான் உங்க அப்பா குடிகாரரா இருக்கலாம், உங்க வீட்டுல தப்பான பழக்கத்தை வாழ்ந்து கொண்டிருக்கலாம், கடன் பிரச்சனை இன்னைக்கு எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, தற்கொலையில ஐயோ குடும்பத்துல கணவன் மனைக்குள்ள டைவர்ஸ் பிரிஞ்சு வாழ முடியாம செத்து போயிடலாமா நினைக்கிற எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. எத்தனையோ பெண்கள் தன் கர்ப்பத்தை இழந்து வாழ்க்கையில் எப்படி பா எப்படி அடுத்த காலத்து வாழ்க்கையை வாழ போறோம்னு நினைச்சிருக்காங்க. எத்தனை பேர் சொத்து தகராறால ஐயோ என் பணம் கிடைக்குமான்னு சொல்லி கவலையோட இருக்கிறாங்க. நீ ஜெபிச்சு பாரு, உன்னுக்குள்ள இருந்து ஏசப்பா அற்புதம் செய்வார், உன்னை ஆசீர்வதிப்பார்.